Jennifer, நாம தற்போது பார்க்கலாம். நாம தற்போது நிற்கக்கூடிய பகுதி தான் வயநாடு பகுதியில கடுமையாக பாதிக்கப்பட்ட அந்த சூழல் மலை, அப்புறம் முண்டக்கை பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி. நம்ம ஒளிப்பதிவாளர் மணிகண்டன் காட்டுறாரு. பாத்தீங்கன்னா கடந்த 24 மணி நேரம் ஆகியும் இந்த முண்டக்கை பகுதி அப்படின்ற பகுதியை போய் ரீச் பண்றது இன்னும் ஒரு சவாலான பணியாக தான் இருக்குது. பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலிருந்து ஒரு 100 ஆர்மி ஆபீசர், NDA அதிகாரிகள் எல்லாமே, NDF அதிகாரிகள் எல்லாருமே நேரா போய் இப்ப தற்போது அந்த முண்டக்கை பகுதியில என்ன சூழல் நிலவிட்டு இருக்கு. ஏன்னா அங்க ஒரு 250 குடும்பங்கள் இருக்கு. அந்த 250 குடும்பங்கள்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் எல்லாம் மீட்கப்பட்டாலும் இன்னும் அந்த முண்டக்கை பகுதி முழுமையாக அதிகாரிகளுக்கு எது போன்ற சூழல் இருக்கு அங்க அப்படின்றது தெரியாத மாதிரி தான் இருக்கு. ஏன் அப்படின்னா அங்க டீ எஸ்டேட்டில் பணியாற்றக்கூடிய பணியாளர்களினுடைய வரிசையான வீடுகள் நிறைய இருக்கு. நிறைய இடங்கள் அப்படியே மூழ்கி, அதாவது மண்ணுல மூழ்கி போயிருக்கிறதுனால அந்த பகுதியில எந்த போன்ற சூழல் இருக்குன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆற்றுல பாத்தீங்கன்னா தற்போதும் ஆர்ப்பரித்து தண்ணீர் போய் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த இடத்துல இருக்கக்கூடிய பெரிய சாலை வந்து அடிச்சு செல்லப்பட்டு அந்த சாலைக்கு நடுவுல பாத்தீங்கன்னா பெரிய பாறாங்கற்கள்லாம் இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் தூரம் அடிச்சுட்டு வரப்பட்ட பாறாங்கற்கள்லாம் இந்த ஆற்றுக்கு நடுவுல இருக்கிறதுனால மக்களை மீட்டு எடுத்துட்டு வர்றது மிகப்பெரிய ஒரு சவாலான பணியா தான் இங்க இருக்குது. அதனால தற்போது அந்த முண்டக்கை பகுதி, அதாவது கைவிடப்பட்ட ஒரு பகுதியாக தற்போது வரை இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு தற்போது பாத்தீங்கன்னா ராணுவ வீரர்கள் வந்து செல்லக்கூடிய பணியை தொடங்கி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ராணுவ தற்போது ராணுவத்தின் சார்பாக இந்த பகுதியில தற்காலிக பாலம் அமைப்பதற்கான ஏற்பாடுகளும் இன்று வந்து தயார் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. பார்க்கலாம், அந்த தூரத்துல நம்ம ராணுவ அதிகாரிகள் எல்லாம் அந்த மக்கள் யாராவது அங்க இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களை மீட்பதற்காக நடந்தே செல்லக்கூடியாங்க. ஏன்னா இங்க இருந்து இன்னும் 2.5 கிலோமீட்டர் தூரம் நடக்கணும், அதுக்கான பாதைகள் இல்லை. அதனால ராணுவ வீரர்கள் எல்லாம் இந்த 2.5 கிலோமீட்டர் தூரம் அந்த அந்த பாலத்துல தொங்கி நடந்து சென்று கடந்து இப்போ அவ்வளவு தூரம் கடந்து செல்வதற்கான தயாராகி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில தொடர்ச்சியா மழை பெய்துட்டே இருக்கிறதுனாலையும் இந்த மீட்பு பணிகள்ல வந்து ஒரு தொய்வு ஏற்பட்டிருப்பதையும் நம்மளால பார்க்க முடிகிறது. நம்ம ஒளிப்பதிவாளர் மணிகண்டன் காட்டுவாரை நீங்க பார்க்கலாம். இந்த பகுதி நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஆற்றிலிருந்து வந்த வெள்ளத்தினால்தான் இவ்வளவு பெரிய பாதிப்பு. இந்த வெள்ளம் அப்படின்னு சொல்ல முடியாது, இந்த சாலை, அந்த மண், அப்புறம் அந்த பாறை அடித்து வரப்பட்டதுனால இந்த இரண்டு ஊருமே முற்றிலுமாக நிலை குலைந்து போயிருக்கிறத பார்க்க முடிகிறது. நம்ம தற்போது பார்க்கலாம், இந்த மலை, இந்த இரண்டு மலைகளுக்கு நடுவுல இருந்து வரக்கூடிய இந்த காட்டாற்றினால் தான் இந்த பாதிப்பானது கடுமையாக ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த பகுதியில தொடர்ந்து மழை பெய்துகிட்டே இருக்கிறதுனால மீட்பு பணிகள் ஏற்பாடு செய்வதிலையும் ஒரு கடுமையான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதனால ராணுவ வீரர்கள் 24 மணி நேரத்திற்கு பிறகு ராணுவ வீரர்கள் ஒரு 100க்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் தற்போது அந்த முண்டக்கை பகுதிக்கு வந்து போயிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதி, அதாவது கடுமையான ஒரு காட்டு வனப்பகுதிக்குள்ள இருக்கக்கூடிய பகுதி, கடைசி, அதாவது வயநாடுக்குள்ள இருக்கக்கூடிய கடைசி ஒரு வனப்பகுதி போன்ற இந்த இருப்பதனால சாலைகள் வந்து மிக கடுமையான சிறிய சாலைகளாக இருப்பதனால ராட்சச பொக்லைன் எந்திரங்கள் போன்றவற்றெல்லாம் எடுத்துட்டு வர்றது மிகவும் சிரமமா இருக்கிறது. அதனால சாலைகள் ஒரு பொக்லைன் வண்டி எடுத்துட்டு வந்தாங்கன்னா மற்ற வாகனங்கள் செல்வது, ஆம்புலன்ஸ்கள் செல்வதெல்லாம் வந்து சிரமமாயிடுது. அதனால இரவு நேரங்கள்ல பொக்லைன் எந்திரங்கள்லாம் தற்போது வரவழைக்கப்பட்டு அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய பாறாங்கற்கள் போன்ற பதிகள்லாம் சீர் செய்யும் பணிகளை வந்து தொடங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீட்டுக்கும் எப்படியாவது சென்று அந்த பகுதிகளில் யாராவது சிக்கியிருக்காங்களா, ஏன்னா ஒவ்வொரு வீட்லயும் 5 அடி அளவிற்கு தண்ணீர் இருக்குது. தண்ணீரும் அந்த மணலும் மண்ணும் கற்களும் பாறை கற்களும் சேர்ந்து இருப்பதனால அந்த இடுக்குகள்ல யாராவது சிக்கியிருக்காங்களா அப்படின்றத கண்காணிப்பதற்காகவும் NDRF குழுவினர் ஒவ்வொரு வீடாகவும் சென்று அந்த தேடும் பணிகளை வந்து தீவிரப்படுத்தியிருக்கிறாங்க. ஜெனிஃபர்,
கடும் சிரமத்திற்கு இடையில் தொடர்ந்து மீட்பு பணிகளை மேற்கொண்டு வரும் ராணுவத்தின் நடவடிக்கைகளை விளக்கியிருக்கிறீர்கள் ரகுவரன். தொடர்ந்து பேசுவோம்.